Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி சூப்பரான லேயர் லேயரான பராட்டா எப்படி வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே நம்ம செய்திடலாம். எப்படி பாருங்கள், நூல் நூலாக வருது. இதை யாராவது பார்த்தாங்கன்னா கடையில் வாங்கணும்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு கப் வந்து மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை வேணால் சேர்த்துக்கலாம், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் வந்து மைதா வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா, சர்க்கரை, உப்பு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஆயில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, எந்த ஈஸ்ட்டும் சேர்க்க போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கப் மைதாக்கு எனக்கு வந்து ஒரு கப்பும் கூட கால், ஒன்றே கால் கப்பு, காலுக்கும் கம்மி, ஒரு கப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் தேவைப்பட்டது. அதான் ஒரு ஒன்றே கால் கப்பு. இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்படி சாதாரணமாக சப்பாத்திக்கு எப்படி பிசையுமோ அதே போல் பிசைஞ்சிக்கலாம். நம்ம கையில் பிசைஞ்சால் தான் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது ரொம்ப அடித்து பிசையணும்னு அவசியம் இல்லை. சும்மா பிசைஞ்சிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம வந்து அரை கப் வந்து உருக்கின வெண்ணெய், அரை கப் வந்து வெஜிடபிள் ஆயில் எடுத்துக்கலாம். சாதாரண எண்ணெய் நம்ம யூஸ் யூஸ் பண்ணுவோம்ல வீட்டில், அதை எடுத்துக்கலாம். அரை கப் உருக்கின வெண்ணெயும் அரை கப் ஆயிலும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கலந்து வச்சு வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சும்மா இதை பிசைஞ்சிக்கலாம். மாவை ரொம்ப அடித்து பிசையணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பிசைஞ்சால் போதும். இப்போது இதை கட் பண்ணி நம்ம அழகாக ஒரே மாதிரி ஒரே அளவில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரே சைஸில் பரோட்டா இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே வச்சிடலாம். இப்போது இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சப்பாத்தி போல் உருட்ட போகிறோம். மாவு வேணால் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி போல் உருட்டிட்டு இப்போது இந்த உருக்குன வெண்ணெயும் ஆயிலும் இருக்குல்ல, அதை அப்படியே அப்ளை பண்ணிடலாம். நம்ம ரெண்டு விதமான பரோட்டா செய்ய போகிறோம். இப்போ குக்கி கட்டரு இல்லை பீஸா கட்டர் எடுத்து கட் பண்ணிக்கலாம். க கர வீட்டில் கத்தி இருந்தால் கத்தி வச்சு இந்த மாதிரி இவ்வளோ இடைவெளியில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே கையை வச்சு ஒன்றா சேர்த்து அப்படியே அப்படியே எடுத்து கொஞ்சம் அப்படியே இது பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அப்படியே சுருட்டி வச்சிடலாம். இது ஒரு விதம். அடுத்த விதம் எப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு டைப் எப்படின்னு பார்க்கலாம். இதே போல் சப்பாத்தி போல் உருட்டிடலாம். இப்போ கட் பண்ணிடலாம். எண்ணெய்லாம் அப்ளை பண்ண தேவையில்ல, கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்து ஒன்று சேர்த்து எடுத்து அப்படியே அந்த ஆயில் அப்புறமா உருக்குன வெண்ணெய் வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே டிப் பண்ணி எடுத்துடலாம். ஊற வைக்கணும் அவசியம் இல்லை, அப்படியே டிப் பண்ணி அப்படியே சுருட்டி வச்சிடலாம். இதை வந்து தனியாக வச்சிடலாம். இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆயில் அப்ளை பண்ணி செய்தது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆயிலில் டிப் பண்ணது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதே எல்லாமே அப்படியே செய்து எடுத்துடலாம். அதுக்குள்ளே பத்து நிமிஷம் ஆகிடும். அது நம்ம ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நம்ம கையிலேயே அப்படியே தட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு அப்படியே உருட்டணும்னு அவசியம் இல்லை. இதை பன் பரோட்டான்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கேன், நீங்கள் சின்னதாக கூட பண்ணலாம். பாருங்கள், இது ஆயிலில் டிப் பண்ணது, அதை தனியாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி அப்படியே தனியாக வச்சிடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே ஈஸியாக செய்து எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே நான் பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஆயில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் ஆயில் இதெல்லாம் அந்த பட்டர் எல்லாம் அப்படியே இருக்குது. கொஞ்சம் தான் தேவைப்படும். நான் அரை கப் அரை கப் சொன்னேன். இப்போ நான் அரை கப்பெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயிலு, ரெண்டு டீஸ்பூன் பட்டரை கூட உருக்கி சேர்த்துக்கலாம். அப்படியே மீந்து போச்சு. இப்போது நம்ம ஆயிலில் டிப் பண்ணோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. ரெண்டு பக்கம் அப்படியே நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப எண்ணெயோ வெண்ணெயோ தேவைப்படாது. சும்மா அப்படியே அப்ளை பண்ணால் போதும். சாதாரணமாக பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்பயாவது ஒரு நாள் இது செய்து சாப்பிட்றது தப்பு இல்லை. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அப்படியே திருப்பி போட்டு பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். விருந்தாளிங்களாம் வந்தால் சட்டுன்னு செய்து கொடுத்துடலாம். ஏன்னா ஊற வைக்கிற நேரம் நம்மளுக்கு அதிகம் கிடையாது. ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஊற வைக்க போகிறதில்ல, பத்தே பத்து நிமிஷம்தான். அடுத்த வேலையை பார்க்குறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும், ஊறிடும் மாவு. பாருங்கள், இதே போல் நம்ம அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வேண்டாம், கருகி போயிடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து ஆயிலில் டிப் பண்ணது பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து அடுத்தது வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணோம், மேலே தடவணும்ல, அது அதே ரெண்டோ மூணோ நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே போல் ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் ஆயில் கூட அப்ளை பண்ணலை, ஏற்கனவே ஆயில் நிறைய இருக்குது, அதனால் நான் ஆயில் அப்ளை பண்ணலை. பாருங்கள், இதே போல் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே இதே போல் செய்து நம்ம எடுத்துடலாம். முடிஞ்சிருச்சு வேலை.
பாருங்கள், இதே போல் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு அப்படியே கொஞ்சம் அப்படி தட்டி விட்டுறலாம் ரெண்டு சைடு. பாருங்கள் எப்படி நூல் நூலாக வந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தா வீட்டில் செய்த மாதிரியே இல்லை, எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்ம எந்த ஈஸ்ட்டும் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. இது எண்ணெயில் ஊறுந்து நான் இந்த மாதிரி செய்ய போகிறது இல்லை. சாதாரணமாக அப்ளை பண்ணி செய்கிறதே அவ்வளோ எண்ணெயை மேலே தடவி செய்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கு. வீட்டில் வந்து நான் சிக்கன் கிரேவி வச்சுருந்தேன், அது கூட செய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று இந்த மாதிரி செய்து கொடுங்க, வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நம்ம வந்து எண்ணெய் வந்து எண்ணெயோ நெ வெண்ணெயோ அதிகமே சேர்க்கல, நம்ம சேர்த்ததெல்லாம் அப்படியே மீந்து போச்சு. பாருங்கள் எப்படி லேயர் லேயராக அழகாக நூல் நூலாக எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.